ஹலோ.
ஹலோ, சொல்லு மச்சி.
மச்சான், ஒரு 500 ரூவா இருந்தா போட்டு விடாண்டா.
எதுக்குடா?
மச்சான், மாரத்தான் ஓடலான்னுக்கிறேன்டா.
சூப்பர் மச்சி. என்ன ஷூ எதுவும் வாங்கி தரணுமா வேணுமா?
ஏய், அதெல்லாம் வேணாம் மச்சான். மாமா கிட்ட ஷூ இருக்குது, ட்ராக் இருக்குது, டிஷர்ட்லாம் இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ, வேற என்ன குளுக்கோஸ் எதுவும் வேணுமா?
மச்சான், சரக்கு வாங்கணும், ஒரு 500 ரூவா போட்டு விடு.
ஏய் கோத்தா, சரக்கு எடுக்கிறா மாரத்தான் ஓடும்போது.
மச்சான், உனக்கு தெரியும்ல, மொத்தா குவாட்டரை போட்டா மாமா நாய் மாதிரி ஓடுவேன். ஆ பச்சுன்னு வச்சுக்கோங்க, குதிரை மாதிரி ஓடுவேன் மச்சான். போய் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கணும் நான். நீ அமௌண்ட் போட்டு விடு.
சரி சரி மச்சி. இல்லை, எனக்கு தெரியாம என்ன மாரத்தான் நடத்துறாங்க, எங்க நடத்துறாங்க?
மச்சான், நம்ம ஏரியா மச்சான், தெரியாத உனக்கு? விழிப்புணர்வு மாரத்தான்.
அது என்னடா விழிப்புணர்வு மாரத்தான்?
மச்சான், போதை ஒழிப்பு மாரத்தான் மச்சான்.
அடங்கொம்மால.
கிழிஞ்சது போ. போன விட குடியார.